வணக்கம் to all my lovely people. இன்றைக்கி குவிக்காக டின்னர் பண்ணலான்னு சொல்லிட்டு வரகரிசியில் இட்லியும் அம்மியில் நல்லா அரைச்சி ஒரு பூண்டு சட்னியும் வச்சேன். அது எப்படி பண்ணேன்றதை வந்து இந்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வரகரிசி இட்லிக்கு 5 கப் வரகரிசியும் 1 கப் வந்து உளுந்தும் எடுத்து தனித்தனியாக ஊற வச்சுக்கிட்டேன். உளுந்து ஊற வைக்கும்போது அதிலேயே வெந்தயமும் ஆட் பண்ணிட்டேன். இது ஒரு 4 ஹவர்ஸ் ஊறினதுக்கப்புறமா நல்லா மிக்சியில் மையாக மாவாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ சட்னிக்கு வீட்டில் தோட்டத்தில் பறித்த தக்காளி, அதுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு வரமிளகா மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு சின்ன பேன் எடுத்துகிட்டு அதில் நல்லெண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றி ஃபஸ்ட்டு அந்த மிளகா இருக்கு இல்லையா, அந்த ரெண்டே ரெண்டு மிளகா அதை மட்டும் போட்டுட்டேன். இது வந்து குழந்தைங்களுக்கும் சேர்த்து கொடுக்குறது. ஆனால் பூண்டு வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கிறதுனால இந்த காரம் வந்து அதை பேலன்ஸ் பண்ணணுன்னு 2 மிளகா நான் எடுத்துக்கிட்டேன். இது கொஞ்சம் காரமாக தான் இருந்த மிளகா தான், பட் ஸ்டில் நான் 2 எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா பூண்டை வந்து அந்த அதே எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கணும். பூண்டு வந்து அரைக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா வந்து குக் ஆகிடணும். அதனால் இதை ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயில் போட்டு கொஞ்சம் சாட்டே பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் சாட்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தக்காளி இருக்கு இல்லையா, அந்த தக்காளி எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து மூடி போட்டு வச்சுட்டேன். எப்போயுமே சட்னி வைக்கும்போது இந்த வெங்காயம் தக்காளிலாம் போட்டுட்டு மூடி போட்டு வச்சோன்னா அது நல்லா பாயில் ஆகி அந்த ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சட்னிக்கு மட்டும் நான் எப்போயுமே அப்படி பண்ணுவேன். ஸோ இதை லைட்டாக மூடி போட்டு வச்சு அதுக்கப்புறமா இப்போ ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இது நல்லா வந்து வெந்துருச்சு. இது இப்போ இதையும் தனியாக ட்ரான்ஸ்ஃபர் அந்த மிளகா வச்சோம் இல்லையா, அதிலே எடுத்து வச்சாச்சு. அம்மி எடுத்துக்கிட்டேன். எல்லா டைமுலாம் நான் அம்மி அரைக்க மாட்டேன். சில டைம் எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கணும், எப்போல்லாம் நம்மளுக்கு வந்து இந்த பழைய காலத்தில் நம்மளுக்கு செஞ்சு கொடுப்பாங்க இல்லையா, அம்மா செஞ்சு கொடுத்துருப்பாங்க, பாட்டி செஞ்சு கொடுத்துருப்பாங்க, அந்த ஒரு டேஸ்ட்டில் நம்மளும் அதை சாப்பிடணும், குழந்தைங்களுக்கும் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறப்ப நான் வந்து இந்த மாதிரி அம்மியில் செய்வேன். ஸோ இந்த பூண்டும் அம்மியில் அரைக்கிறது ரொம்ப ஈஸி. நம்ம தேங்காய் சட்னிலாம் கொஞ்சம் வச்சு அரைச்சிட்டே இருக்கணும். இது ஆனால் அப்படி இல்லை, பூண்டு வந்து நல்லா ஆல்ரெடி குக் ஆனதுனால நல்லா மசிஞ்சு தான் இருந்தது. அதனால லைட்டாக போட்ட உடனேயே அம்மி வச்சு அரைச்ச உடனே நல்லா அரைஞ்சிருச்சு. ஒரு 5-10 மினிட்ஸ் கூட கிடையாது, ஒரு 5 மினிட்ஸ் தான் இதை ஃபுல்லாத்தையும் அரைச்சி எடுக்கிறதுக்கு. அதே மாதிரி இதில் நம்ம தக்காளி போட்டிருக்கிறதுனால அந்த அதில் உள்ள ஜூஸே வந்து கொஞ்சம் தண்ணி கண்டென்ட் கொடுத்துச்சு. அதனால் அரைக்கும் போது எக்ஸ்ட்ரா தண்ணி கொடுக்கல. இப்போ தாளிக்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே அந்த வதக்கி வச்சோம் இல்லையா, அந்த பேன்லேயே வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டுக்கலாம். அந்த சைடில் வந்து ஃபஸ்ட்டு அந்த தாளிப்பு ரெடி பண்ணும்போது அந்த தக்காளி ஒட்டி இருக்கும், அது கொஞ்சம் பேர்ன் ஆன மாதிரி இருக்கும். ஆனால் அது நீங்கள் இந்த அரைச்சி வச்ச விழுதையும் போட்டு தண்ணியும் போட்டு நல்லா வதக்கும் போது அதுவும் சேர்ந்துரும் இது கூட. அதனால் அதை வேஸ்ட் பண்ணவும் வேணாம், திருப்பி வாஷ் பண்ணி எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ண தண்ணி எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ண வேணாம், அது சாப்பிட்றது தான். ஸோ நம்ம அதையும் நான் சேர்த்தே ஆட் பண்ணிட்டேன் இதில். இப்போ மாவு நல்லா புளிச்சு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இட்லி பாத்திரத்தை எடுத்து இந்த மாவை ஊற்றலாம். நான் 8 ஹவர்ஸ் வச்சேன். 8 ஹவர்ஸ் வச்ச உடனே எனக்கு கொஞ்சம் நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அண்டு இட்லிக்கு வந்து பொதுவாகவே அந்த அரைச்ச உடனே ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணால் இட்லிக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் புளிச்சதுக்கப்புறம் அடுத்த நாள்லாம் கொஞ்சம் தோசைக்கு நல்லாயிருக்கும். ஸோ இது ஒரு 10 மினிட்ஸ் ஸ்டீமில் வச்சு எடுத்ததுக்கு உடனே எனக்கு பயங்கர சாஃப்டாக varagu arisi இட்லி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி இட்லி ரெண்டுமே இந்த காரம் சாப்பிடாதவங்க, அரிசி இட்லியை தான் ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்க கூட வந்து நல்லா சாப்பிட்டாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.